Arasiyal Aayiram நேயர்களுக்கு, இந்தியாவை இரண்டு முறை பிரதமராக இருந்து சிறந்த முறையில் ஆட்சி செய்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் உடல்நலக் குறைவால் காலமானார் என்ற அதிர்ச்சிகரமான செய்தி இந்தியாவிலே உள்ள எல்லா மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கவலையான செய்தியாக வந்து சேர்ந்திருக்கிறது. இந்தியாவின் முன்னாள் பிரதமராக இரண்டு முறை பதவி வகித்து தான் வகித்த பதவிகளிலே தன்னுடைய மிகச்சிறந்த ஆளுமையை காட்டி இந்தியாவுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகுத்த நிதியமைச்சராகவும் இருந்து ஆயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொண்ணூறுகளிலே உலகமயமாக்கலுக்கு பிறகு இந்தியாவுடைய முக்கிய பட்ஜெட்டையும் தாக்கல் செய்த மன்மோகன் சிங் அவர்கள் இன்று திடீர் உடல்நலக்குறைவு காரணம் தெரிவித்து டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கவலைக்கிடமான சூழ்நிலையில் இருக்காருங்கிற தகவல் வந்தவுடனே மன்மோகன் சிங் அவருடைய குடும்பமும் உறவுகளும் காங்கிரஸ் கட்சியும் இந்தியாவில் உள்ள அரசியல் பிரமுகர்களும் மிகுந்த கவலைக்கு ஆளாகி இருந்த நிலையில் அவருடைய உடல் உயிர் பிரிந்திருக்கிறது என்ற ஒரு சோகமான தகவல் வெளியாகி அனைவரையும் கவலைக்கு உள்ளாக்கியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பஞ்சாபில் பிறந்த மன்மோகன் சிங் அவர்கள் மிகச் சிறந்த முதுகலை பட்டங்களை பெற்றவர். சில தலைவர்கள் கல்லூரிக்கே செல்லாமல் பெரிய படிப்பு எதுவும் படிக்காமல் தன்னை உயர்ந்தவர்களாக அறிவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வணிகவியல் முதுகலை பட்டமும் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் வணிகவியல் சார்ந்த படிப்பும் படித்து பஞ்சாப் யூனிவர்சிட்டியிலும் டெல்லி ஸ்கூல் ஆஃப் காமர்ஸிலும் ஆசிரியராகவும் பணியாற்றிய மன்மோகன் சிங் அவர்கள் மிகச்சிறந்த படித்த பட்டதாரி மட்டுமல்லாமல் வணிகவியலில் கொண்டிருந்த மேதமை காரணமாக அரசியல் அரசின் வணிக வரி துறைக்கு வணிகவியல் துறைக்கு ஆலோசகராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே நியமிக்கப்பட்டு அந்த துறையிலும் அவருடைய பங்களிப்பும் பணியும் ரொம்ப மிக மிக சிறந்ததாக இருந்தது என்று பலரும் அவரை பாராட்டி பேசியிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் ராஜ்யசபா உறுப்பினராக மன்மோகன் சிங் பணியாற்றி வந்த நிலையில் நிதியமைச்சராக இருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இரண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவராகவும் பொறுப்பேற்றார். அதன் பிறகுதான் இரண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரு கட்டமும், தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு என இரண்டாவது முறையும் இரண்டு முறை பிரதமராகவும் இந்தியாவை வழிநடத்தியவர். தொண்ணூற்றி ரெண்டு வயதில் மன்மோகன் சிங் சில மணி நேரங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவு காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே கவலைக்கிடமான ஒரு சூழ்நிலை என அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியிருக்கு. மன்மோகன் சிங் இறப்ப காங்கிரஸ் கட்சியும் எய்ம்ஸ் மருத்துவமனையும் உறுதி செய்து அறிவித்திருக்கிற நிலையில் மிகச்சிறந்த ஆளுமையாக இருந்து, மிகச்சிறந்த கல்விமானாக இருந்து, மிகச்சிறந்த நிதியமைச்சராக இருந்து, இரண்டு முறை பிரதமராக இருந்து மிகச்சிறந்த ஆட்சியும் பங்களிப்பையும் பணிகளையும் செய்த மன்மோகன் சிங் அவர்கள் செயல்பாடுகளில் அதிகமாக இருந்தார், பேச்சில் மிக குறைவாக இருந்தார். பேச்சு கம்மியாகவும் செயல் அதிகமாகவும் இருந்த தலைவரில் உலகமே உற்று நோக்கி பாராட்டு பெற்ற தலைவர் தான் மன்மோகன் சிங் என்று அவரை பலரும் புகழ்ந்து பாராட்டி பேசிய காலங்கள் அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கிறது என்று அவருக்கு எல்லோரும் புகழஞ்சி செலுத் புகழஞ்சலி செலுத்தி வர்றாங்க. அப்பேற்பட்ட மன்மோகன் சிங் அவர்கள் இழப்பு அவரது குடும்பத்திற்கும் காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கு மட்டுமில்லாமல் இந்திய திருநாட்டுக்கே ஒரு பேரிழப்பு என அரசியல் நோக்கர்களும் தங்களுடைய ஆழ்ந்த கவலையையும் இரங்கலையும் தெரிவித்து வர்றாங்க. அன்னாரை இழந்து வாடக்கூடிய அவரது குடும்பத்தார், உறவினர்கள், காங்கிரஸ் பேர் இயக்க தலைவர்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட அத்தனை பேர்களுக்கும் நம்ம Arasiyal Aayiram சேனல் வழியாகவும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்து அன்னாருக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். நன்றி.